இந்தியா அமெரிக்காவோட செய்கிற வர்த்தகம்ங்கிறது அதிகம். இந்த பொருட்கள் மீது 25% இந்தியாவுக்கு போட்டிருக்காரு. பெனல்ட்டின்னு சொல்கிறாரு. அது எவ்வளோன்னு இன்னும் சொல்லலை. அது 1%ஆகவும் இருக்கலாம், 10%ஆகவும் இருக்கலாம். நட்புங்கிறது வேற, வியாபாரம்ங்கிறது வேற. அவன் எல்லாம் மிரட்ட பார்க்குறான் பெரிய ஆள் மாதிரி. நம்ம மிரள மாட்டேன்றோம். இவருக்கு என்னென்ன அந்த 25க்கு நம்ம ஒத்துக்கிட்டோம்னா இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவார். ரஷ்யாலேருந்து வாங்குறது நிறுத்து, இல்லைன்னா 30 ஆக்குவேன் 40 ஆக்குவேன்னு நினச்சிட்டு இருக்காரு. ஒரு தனி முதலாளி மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து எரிச்சலே என்னன்னா, இந்தியாவிலேருந்து நம்ம அதிகமாக ஏற்றுமதி செய்கிறது வந்து jewellery, textiles, leather goods, tiles, கடல் பொருட்கள், பிரான்ஸ், அது இது மாதிரிலாம் பண்ணிட்டு ட்ரம்ப் அறிவித்த உடனே 300 ரூபாய்க்குன்னு வாங்கிட்டு இருந்த பொருளை இப்போ வந்து வாங்குறவங்க 270 ரூபான்னு கேட்குறாங்க. 10% நேத்தே குறைச்சிட்டானுங்க அவங்க. மக்கள் 110 ரூபா கொடுக்குறாங்க அமெரிக்காவில் இருக்கவங்க நம்மளுடைய பொருட்களுக்கு. இப்போ இவர் 25% போட்டதுனால நம்ம 100 ரூபாய்க்கே தான் கொடுப்போம். அவன் 25 ரூபா கட்டி எடுக்கணும். அப்போ 110 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்த அமெரிக்க மக்கள் 135 ரூபாய்க்கு வாங்கினா யாருக்கு பாதிப்பு? அமெரிக்க மக்களுக்கு தான் பாதிப்பு. இப்போ அவன் வெளிநாட்டிலேருந்து விலையை ஏற்றிட்டான்னா, வெளிநாட்டுக்காரன் ரொம்ப குறைச்சி கேட்டானா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க? உள்நாட்டிலே விற்பாங்க. இப்போ உள்நாட்டில் நீங்கள் யாராவது என்ன விலை விற்றுக்கிட்டு இருக்கீங்களோ அதை வந்து கம்மி பண்ணி இங்கே விற்பாங்க. உற்பத்தி ஆகிடும், வெளியில் போகணும். அவன் வந்து ஓட்டையை சின்னதாக்கிட்டான், அது வழியாக எல்லாம் போக முடியாது. அப்போ அங்கே மிஞ்சினது என்ன ஆகும்? உள்நாட்டுக்குள்ளே தான் சுற்ற ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு வந்து ஆக்சுவலாக விலைவாசி குறையும். இந்திய மக்களுக்காக பேசுகிறவங்க கை இப்படித்தான் தள்ளணும். ஆனால் அமெரிக்கா பாருங்க, பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணுவான், பணம் கொடுப்பான், அவனை வளர்த்துக்கிட்டே இருக்கான், நமக்கு எதிராக ஒரு ஆளை வச்சுக்கிட்டே இருக்கான். பாகிஸ்தானையும் பயன்படுத்திக்கிட்டு எதிரிகளை அடிக்க முயற்சி பண்ணுவான்.
இது வந்து ஒரு குள்ளநரி திட்டம் மாதிரி தான் நீங்க சொல்றது.
ஆமாம், குள்ளன்னா ரொம்ப குள்ள நெறி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு காலையில இருந்து பரபரப்பா எல்லாருனாலையும் பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவினுடைய கூட்ஸ் மேல 25% டாரிஃப் போட்டிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஸோ எதன் மீதெல்லாம் இந்த டாரிஃப் அப்படின்றது போடப்பட்டிருக்கு சார்? ஃபர்ஸ்ட்
இந்தியாவின் ஏற்றுமதி, அமெரிக்காவுக்கு செய்கிற ஏற்றுமதி, ஏற்றுமதி பொருட்கள், அப்படி அதை புரிஞ்சுக்கணும். இந்தியா அமெரிக்காவோட செய்கிற வர்த்தகம்ங்கிறது அதிகம். அதில் ஏற்றுமதி மட்டும் செய்கிறதுங்கிறது ஒன்று, இறக்குமதி ஒன்று. ஏற்றுமதியில் பொருட்களும் இருக்குது, சாஃப்ட்வேரும் இருக்குது. பொருட்கள் மட்டும், அந்த பொருட்கள் மீது 25% இந்தியாவுக்கு போட்டிருக்காரு. ப்ளஸ்ஸு பெனல்ட்டின்னு சொல்கிறாரு, அபராதம் அப்படின்னு சொல்கிறாரு. அது எவ்வளோன்னு இன்னும் சொல்லலை. அது 1%ஆகவும் இருக்கலாம், 10%ஆகவும் இருக்கலாம். அது 10%ஆக இருந்ததுன்னா 25 35 ஆகிடும். 1%ஆக இருந்ததுன்னா 26 ஆகிடும். அதை இன்னும் அவர் எவ்வளோன்னு சொல்லாமல் இருக்கார். அது அவர் ஒரு கோபத்தில் வெளிப்படுத்துகிறாரு. அது எவ்வளோ தூரத்துக்கு செய்வாருங்கிறது தெரியல. செய்யலாம். அவர் வந்து நீங்கள் எதுக்கு ரஷ்யாவோட என்ன வாங்கிட்டு இருக்கிறீங்க, ரஷ்யாவோடு தான் நீங்கள் வந்து இராணுவத்தினுடைய தளவாடங்கள்லாம் இறக்குமதி பண்ணுறீங்க, உக்ரைனில் எல்லாரும் சாகிறதுக்கு காரணம் ரஷ்யா, அப்படி இப்படின்னு நிறைய சொல்கிறாரு. அப்போது அதெல்லாம் இப்போ முடியாது. இந்தியா அதுக்காக எண்ணெய் வாங்கிறது நிறுத்தாது.
அப்படிங்கிற போது இது இந்த ப்ளஸ்ஸு போட்டிருக்கிறது என்ன பர்சன்டேஜ்னு தெரியலை.
ம்.
ஸோ எப்பயுமே தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வெயில் 107 டிகிரினா அதுக்கேற்ற மாதிரி இருப்போம், 110ன்னா அதுக்கேற்ற மாதிரி இருப்போம். இன்னைக்கு எவ்வளோன்னு தெரியலன்னா என்ன பண்ண முடியும்? அப்படி இவர் எவ்வளோன்னு தெரியாத ஒன்று வச்சுருக்காரு. இப்போ அது ஒரு சிக்கலாக இருக்குது.
ம்.
ஏற்றுமதியில் பொருட்கள் மேலே போட்டிருக்காரு.
ம். ம்.
நீங்கள் கேட்டது என்னென்ன பொருட்கள்னால் இந்தியா என்னென்ன ஏற்றுமதி பண்ணுதோ எல்லாத்துக்கும் தான் ஃப்ளாட் 25%ங்கிறாரு.
ம்.
பொருள் வாரியாக போடுறதுக்கு தான் நம்ம வந்து ஃப்ரீ இந்த ட்ரேட் டாக்ஸ் பண்ணுறோம். அது இன்னும் முடியலை.
ம்.
ஒரு 5-6 ரவுண்டு முடிஞ்சிருக்கு. 7வது ரவுண்டு இப்போது டெல்லியில் நடக்க போகுது, ஆகஸ்ட் மாதம் கடைசியிலன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருக்குது, முடிவுக்கு வரல. அப்படிங்கிற போது சரி நடுவில் வந்து இதை போட்டு விடுவோம், இவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுப்போம்னு சொல்லிட்டு அதிகமாக போட்டார்.
ம்.
இந்தியாவிலேருந்து நம்ம அதிகமாக ஏற்றுமதி செய்கிறது வந்து jewellery, textiles, leather goods, tiles, அப்புறம் கொஞ்சம் இந்த பொருட்கள், கடல் பொருட்கள், ப்ரான்ஸ், அது இது மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம். ஆட்டோ ஆன்சிலரிஸ், ஆட்டோ பார்ட்ஸ் நிறைய பண்ணுறோம். எல்லாத்துக்கும் போட்டு விட்டுருக்காரு.
ஸோ இதில் வந்து முக்கியமாக வந்து மெடிக்கல் ரீதியான பொருட்களும் எக்ஸ்போர்ட்ஸ், ஸோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு அதுக்கும் டாக்ஸ் போட்டிருக்கு.
ஜெனரிக் ட்ரக்ஸ் அனுப்புகிறோம். இல்லை, முதல்ல சொன்னது வந்து அமெரிக்கா நம்மளை சார்ந்து இருக்குது, அவங்களுக்கு தேவை இருக்குது, அதனால் இதுக்கு போட மாட்டாருன்னு சொன்னாங்க. போட்ட மாதிரி தெரியல, போடாத மாதிரியும் தெரியல. இப்போதைக்கு அவர் 25% சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த டீட்டெயில்ஸ் ஆர் இன் பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் இன்னும் மேல் தகவல் வரப்போ தான் தெரியும்.
ம். ம்.
இப்போதைக்கு பார்த்தா ஜெனரிக் மருந்துக்கும் சேர்த்து தான் போட்ட மாதிரி இருக்குது. அப்படி போட்டால் இதில் என்ன வேடிக்கைன்னா, அவர் போடுறது இந்த இவ்வளவு வரியும் போடுறது நம்ம மேலே போடல, இப்போ அமெரிக்காவுக்குள்ளார கொண்டு வந்தீங்கன்னான்னு போடுறாரு. அப்போ இந்தியாவிலேருந்து ஒருத்தர் ஏற்றுமதி பண்ணுறாரு, அந்த ஏற்றுமதிக்கு 100 ரூபா விலை. இப்போ 100 ரூபாய்க்கு அங்கே வாங்கி ஒரு ஆள் இம்போர்ட் பண்ணிக்கிட்டு அவன் வந்து 110 ரூபாய்னு விற்று 10 ரூபா லாபம் பார்த்துட்டு இருக்கான். மக்கள் 110 ரூபா கொடுக்குறாங்க அமெரிக்காவில் இருக்கவங்க நம்மளுடைய பொருட்களுக்கு. இப்போ இவர் 25% போட்டதுனால நம்ம 100 ரூபாய்க்கே தான் கொடுப்போம், அவன் 25 ரூபா கட்டி எடுக்கணும். அப்போ அவனுக்கு கையை அடக்க விலை 125 ஆகிடுது. அவன் 10 ரூபாய் வச்சா 135 ரூபா. அப்போ 110 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்த அமெரிக்க மக்கள் 135 ரூபாய்க்கு வாங்கினா யாருக்கு பாதிப்பு? அமெரிக்க மக்களுக்கு தான் பாதிப்பு. அவங்களுக்கு விலைவாசி உயர்ந்துடும்.
இப்போ நமக்கு அதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
நமக்கு பாதிப்பு எப்படின்னா இன்டைரக்டாக இருக்குது, டைரக்டாக கிடையாது.
ம்.
நம்ம அனுப்பணும்னு அவசியம் கிடையாது. அனுப்புனா வரி போட்டு வாங்கிக்கங்கிறான். அதை இறக்குமதி பண்ணுறவன் பண்ணணும். இப்போ அவன் இறக்குமதி பண்ணவன் என்ன பண்ணுவான்? எங்கள் நாட்டில் வரி அதிகமாகிடுச்சு, 100 ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு இருந்தேன், நீ குறைச்சிக்கோ, 90 ரூபா கொடுமா.
ம். ம்.
ஸோ நீ 10 ரூபா ஏற்றுக்க, நான் 15 ரூபா ஏற்றுக்கிறேன். அப்போ நம்ம 135க்கு விற்க வேணாம், 125க்கு விற்கலாம், மக்கள் வாங்குவாங்க. இந்த மாதிரி இப்போ இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்ணிக்கணும்னு நினைக்கிற அமெரிக்க வர்த்தகர்கள் இந்த பொருட்களை பார்ப்பாங்க. இந்தியாவிலேருந்து பண்ணுறதை விட இந்தோனேஷியாவிலேருந்து பண்ணால் 19% தானே, சவுத் கொரியாவிலேருந்து பண்ணால் 15% தானே, அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு குறிப்பிட்ட பொருளை எந்த நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணால் அவங்களுக்கு வந்து வரி குறைவாக இருக்கும்னு நினச்சி அங்கே போவாங்க.
ம். ம்.
அப்படின்னா நம்ம வியாபாரம் குறையும், அல்லது நாம் நம்ம ஏற்றுமதி செய்கிற பொருளுடைய விலையை இறக்கிக்கணும். இப்போ என்ன ஆகும், விலையை இறக்குறதுன்னா நம்மளுடைய உற்பத்தியாளருக்கு போயிடும் காசு. இப்போ உதாரணமாக நான் இன்றைக்கி காலைல ஒருத்தர் சந்தித்தவர் கூட என்கிட்ட சொன்னார், அவங்க வந்து இறால் ஏற்றுமதி பண்ணுறாங்க.
ம். மேனுஃபேக்சர்.
ட்ரம்ப் அறிவித்த உடனே 300 ரூபாய்க்குன்னு வாங்கிக்கிட்டு இருந்த பொருளை இப்போ வந்து வாங்குறவங்க 270 ரூபான்னு கேட்குறாங்க.
அப்போது உற்பத்தியாளருக்கு கிலோவுக்கு 10% குறைஞ்சி போச்சு.
ம்.
அவர் 25% வரி போட்டிருக்காரு. 10% நேற்றே குறைச்சிட்டானுங்க அவங்க. 270 தான் வாங்குவோம்.
அப்ப இன்னும் 15% இன்னும் வருங்காலத்தில் குறைக்கப்படும். இந்த மாதிரி டாரிஃப்.
எல்லாத்தையும் ஏன் நம்மளே எடுத்துக்கணும்?
ஆ.
அவன் 15% சுமப்பான்.
ம்.
10%க்கு கீழே இன்னும் 30% நம்ம தலையில் போட்டான்னா அவன் தரவே இல்லை போடான்டுவோம். இப்போ கடையில் போய் விலை கேட்குறோம், விலை ரொம்ப குறைவாக கேட்டேன்னா சொல்லுவாங்க, இல்லைங்க வராதுங்க போங்கன்டுவாங்கல்ல.
ம்.
கொஞ்சம் அதனால தான் அவங்க 10% பண்ணியிருக்காங்க வாங்குறவங்க. அப்போது அமெரிக்காவில் இருக்கிறவனுக்கு 15% விலை ஏறுதுன்னா இந்த அரேஞ்ச்மெண்ட் அப்படியே வச்சுக்கிட்டா அவன் 15% அந்த மக்கள் சந்திக்கிறான் சிரமத்தை, 10% நம்ம உற்பத்தியாளர் சந்திக்கிறார். நடுவில் யாருமே பாதிக்கப்படல.
ம்.
இந்த 25% பணம் வந்து அமெரிக்க அரசாங்கத்துக்கு போகுது.
ம்.
அப்போது சாதாரண மக்களை பாதிக்கிற அமெரிக்க அரசாங்கம் செய்கிற ஒரு ஏற்பாடு அது உற்பத்தி செய்கிற நாடுகளை பாதிக்கும் அல்லது இறக்குமதி செய்து கொள்கிற நாடு மக்களை பாதிக்கும்.
ம். ம்.
இதுதான் நிலைமை.
ஸோ இப்போ வந்து நம்ம இந்தியாங்கிறது எக்ஸ்போர்ட்டிங்கில் லார்ஜஸ்ட் கண்ட்ரின்னா அது நம்ம இந்தியாவை வந்துட்டு சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணும்பொழுது அவங்களுக்கும் லாஸ் இருக்கு, நமக்கும் லாஸ் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ மேனுஃபேக்சரருக்கு லாஸ் இருக்கும் பொழுது வேலை வாய்ப்பு அப்படின்றதும் அந்த இடத்துல வந்து பெரிதளவில் பாதிக்கப்படுமா சார்?
அதாவது இப்போ நீங்கள் சொன்னதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்தியா வந்து ஏற்றுமதி செய்கிற நாடுகள்லே அதிகமாக ஏற்றுமதி செய்கிறது மட்டும்தான் அமெரிக்காவுக்கு. நம்ம ரெண்டு பேரும் பெரிய வர்த்தக புலிகள் கிடையாது. இந்தியா வந்து உலகத்தில் ஏற்றுமதியில் குறைவு தான். நம்ம ரொம்ப ஏற்றுமதி செய்யலை. நம்ம நாட்டில் இருக்க மக்களுக்கு தேவையானது உற்பத்தி பண்ணி நமக்கு கொடுக்குறதே நமக்கு சரியாக இருக்குது.
ம்.
நம்ம வந்து உபரியை தான் நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். அதனால் நம்மளுடைய ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகங்களில் ஏற்றுமதி நம்ம குறைவு தான். நாம் பல நாடுகளோடு செய்கிறதுல அதிகமான அளவு ஏற்றுமதி செய்வது அமெரிக்காவிற்கு.
ம்.
அதுவே 70-80 பில்லியன் டாலர் தான். நம்ம இந்திய பொருளாதாரத்தில் அதனுடைய மதிப்பு 2% தான் மொத்தத்தில்.
மொத்தத்துக்கே 2%
மொத்த ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு பண்ணுறதே 2% தான் ஆண்டுக்கு.
ஆண்டுக்கு.
நம்ம உள்நாட்டு உற்பத்தி மதிப்பு அந்த 2% இவன் விலையேற்றதுனால கொஞ்சோண்டு குறையும்.
ம்.
அது எறும்பு கடிச்ச மாதிரி தான். இது நம்ம எல்லாரையும் பாதிக்கிற ஒரு விஷயம் கிடையாது. இது அமெரிக்காவில் இருக்கவங்களுக்கு பாதிக்கும்.
ம். ம்.
இவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எல்லாருக்கும் போட்டு விட்டார். கடனை வாங்கி இவ்வளோ நாள் செலவழிச்சானுங்க. இப்போ ரொம்ப ஓவர் கடனை ஆயிடுச்சு, கடனை குறைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக ஒரு வரிகளை போடுறாரு. உள்ளூர் மக்கள் விலை ஏற்கனவே ட்ரம்ப் அறிவிச்சோடனே அங்கெல்லாம் பால் விலையெல்லாம் ஏறிடுச்சுன்னாங்க.
ம்.
கொலம்பியாவிலேருந்து இது வரக்கூடாது, கனடாவிலேருந்து அது வரக்கூடாது, எல்லாத்தையும் கடக்கப்படான்னு போட்டார். இல்லை விலையை ஏற்றிட்டாங்க.
ஸோ இப்போ அங்கே வந்து விலைவாசி ஏற்றம் அப்படின்றத பற்றி நீங்கள் சொன்னீங்க. இந்தியாவில் விலைவாசி ஏற்றம் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கு. ஏன் அப்படின்னா டாரிஃபினுடைய விதி வரி வந்து விதிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்துட்டு ஏதாவது ஒரு மாற்றங்கள் அப்படின்றது பொருளாதாரத்தில் வரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது இதுலையும் ஏதாவது நம்ம நாட்டில் வருமா?
இப்போது உதாரணத்துக்கு நான் பார்த்த அந்த ஒரு நபர் சொன்னது, இந்தியாவில் ஒரு ஆண்டுக்கு நாம் உற்பத்தி செய்கிற இறால் வந்து 10 லட்சம்.
ம்.
டன் பண்ணுறோம்.
ம்.
அதில் 2 லட்சம் டன் தான் ஏற்றுமதி ஆகுது. 8 லட்சம் டன்னு ஏற்றுமதி ஆகுது. 2 லட்சம் டன்னு தான் இந்தியாவில் கன்சியூம் ஆகுது.
ம்.
இப்போது அவன் வெளிநாட்டிலேருந்து விலையை ஏற்றிட்டான்னா, வெளிநாட்டுக்காரன் ரொம்ப குறைச்சி கேட்டான்னா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, உள்நாட்டிலே விற்பாங்க. அப்போ உள்நாட்டில் நீங்கள் யாராவது என்ன விலை விற்றுக்கிட்டு இருக்கீங்களோ அதை வந்து கம்மி பண்ணி இங்கே விற்பாங்க. எதுக்கு உனக்கு நான் 30 ரூபா கம்மியாக விற்கணும், எங்கள் ஊர் ஆளுக்கு 20 ரூபா கம்மியாக கொடுத்தாலே வாங்கிப்பானே, 10 ரூபா கம்மி பண்ணாலே அவனுக்கு லாபம் தானே.
ம்.
அப்போது உள்நாட்டுக்குள்ளார விலைவாசி இறங்கும். இந்த பொருள்லாம் ஏற்றுமதிக்கு சிறப்பு உற்பத்தி ஆகிடும், வெளியில் போகணும்.
ம்.
அவன் வந்து ஓட்டையை சின்னதாக்கிட்டான், அது வழியாக எல்லாம் போக முடியாது, வரியை பண்ணிட்டான். அப்போ அங்கே மிஞ்சினது என்ன ஆகும், உள்நாட்டுக்குள்ளே தான் சுற்ற ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ நமக்கு வந்து ஆக்சுவலாக விலைவாசி குறையும்.
ம்.
அங்கே கண்டிப்பாக ஏற்றுமதி தடுக்கப்பட்டால் அந்த பொருள் இப்போ திருப்பூர்லேருந்து எக்ஸ்போர்ட்டுக்கே போகலன்னா அந்த பனியெல்லாம் பாரிஸுக்கு வந்துடும், கோயம்புத்தூருக்கு வந்துடும், ரோட்டில் போட்டு விற்பானுங்கல்ல.
ம்.
இப்போ நம்ம மக்களுக்கு குறைந்த விலைக்கு கிடைக்கும். இது வரைக்கும் வெளிநாட்டுக்கு அதிக விலைக்கு போயிட்டு இருந்தது, இன்னும் அதிக விலையாக்குனதுனால கொடுக்க மாட்டேன் அப்படி நீங்கள் கொண்டு வரலாம், அப்படி வேணால் கொண்டு வரலாம்.
ம். ம்.
அல்லது கடையை மூடினாங்கன்னா வேலை வாய்ப்பு போகும்.
ம்.
எங்களால் இனிமேல்ட்டு பண்ண முடியாதுங்க, ரொம்ப ஏற்றுமதியே கஷ்டமாயிடுச்சு. எல்லா நாட்டிலையும் இல்லை, மற்ற நாட்டிலாம் நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம். அமெரிக்காவுக்கு தான் நாங்கள் அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தோம், அமெரிக்காவில் விலை கூட்டிட்டான், வரி போடுறான், எங்கால் எக்ஸ்போர்ட்டர் வாங்கிக்க மாட்டேன்றான், இம்போர்ட் பண்ணிக்க மாட்டேன்றான், அதனால் நான் உற்பத்தியை நிறுத்துறேன்.
ம்.
அது மாதிரி கொஞ்சம் நடக்கலாம், ஏதாவது ஒன்று ரெண்டு.
ம். ஸோ இப்போ நாங்கள் பார்த்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்லேயும் இது பெரிய ஒரு வீழ்ச்சியை கொண்டுட்டு வரும்னு சொல்கிறாங்க. அடுத்த மாதம் ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து ஓப்பனிங் ஆஃப் the share மார்க்கெட்டே வந்து ரெட்ல இருந்து தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி என்ன சார் சொல்கிறீங்க?
அதாவது இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு நியூஸ் வேணும். அவங்க வந்து ஏற்றுறதுன்னு முடிவு பண்ணுவாங்க, இறக்குறதுன்னு முடிவு பண்ணுவாங்க. அதனால் இதை ஒரு பெரிய இது என்னன்னா, இருக்கிற எல்லா செக்டார்லேயும் இப்போ நம்ம சிமெண்ட் ஒன்றும் ஏற்றுமதி பண்ணலை, எலக்ட்ரிசிட்டி ஏற்றுமதி பண்ணலை, நம்ம வந்து பலது ஏற்றுமதி பண்ணல, அதனுடைய விலையெல்லாம் ஏன் குறைய போகுது? அப்படிலாம் குறையாது. ஆனால் இந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் என்னென்னா இதை கொஞ்சம் பூதாகரமாக்கி இந்தியா நிறைய ஏற்றுமதி பண்ண முடியாது, அதனால அவங்களுடைய பொருளாதாரம் குறைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் ஏற்கனவே ஷார்ட்டில் இருக்காங்க. மார்க்கெட்டில் ஒரு புதிய பெரிய செய்திகள் எதுவும் நல்ல செய்திகள் வரல. ஆக்சுவலாக வந்த செய்திகள் வந்து வட்டி விகித குறைப்பு அதெல்லாம் வந்திருக்குது, மழை நல்லா பெஞ்சிருக்கு, இந்திய பொருளாதாரத்துக்கு எல்லாம் சாதகமாக இருக்குது, வார் ரொம்ப பெரிய நட்டத்தை உருவாக்கலை, ஓரளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் இருந்தால் கூட இவங்க ஏதாவது ஒரு ஸ்டோரி சொல்லி மார்க்கெட்டை இறக்க பார்ப்பாங்க. அதற்கு வேணால் இதை பயன்படுத்தலாமே தவிர ஆட்டோ ஆன்சிலரி லெதரு இந்த இன்ஜினியரிங் கூட்ஸ்னால் அமெரிக்காவுக்கு பண்ணுற நான் கொஞ்சோண்டு பில்லியன் டாலரில் நாளை இந்திய பொருளாதாரங்கிறது பல லட்சம் கோடி பொருளாதாரம், அது பெரிய அளவுக்கு பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஷேர் மார்க்கெட் பாதிக்க வேண்டியதில்லை. அதை சொல்லி ஆப்ரேட்டர் விளையாடலாம்.
ம்.
நம்ம இறங்காதுன்னு சொல்லலை, அவங்க எதையாவது ஒன்று சொல்லி பண்ணணும்.
ம்.
நம்மளை ஒருத்தருக்கு பிடிக்கலன்னா அவர் வந்து என்ன சொல்லுவாங்க, வேண்டாத பொண்டாட்டி கைப்பட்டா குத்தம் கால் பட்டா குத்தங்கிற மாதிரி எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி மார்க்கெட்டை இறக்கணும்னு பார்த்தாங்கன்னா இதை காரணமாக எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக ஒரு பெரிய இம்பேக்ட் கிடையாது.
ஸோ இது வந்து ட்ரம்ப் பண்ணுறது அந்த ஊர் மக்கள், அதாவது அமெரிக்க மக்களுக்கு மட்டும்தான் இது வந்து.
அமெரிக்காவில் வந்து வரி போடுறதுனால, அமெரிக்கா வரி போடுறதுனால நுகர்வோருக்கு அங்கே விலைவாசி ஏறும்.
அவர் வந்து பதிலுக்கு அது வந்து நம்ம இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பற்றி மட்டும்தான், அவர் இம்போர்ட்டும் பேசிகிட்டு இருக்காரு. ட்ரேட் அக்ரிமெண்ட்னா இம்போர்ட்டை பற்றியும், நம்ம அனுப்புனா வரி போடுற மாதிரி அவங்க அனுப்புனானா அவங்க பைக் அனுப்புகிறேன்றாங்க.
ம் ம் ம்
நம்ம அதுக்கெல்லாம் நிறைய வரி போடுறோம். இந்த டேவிட்சன் பைக் பற்றிலாம் நிறைய பேசுவோம்ல.
ஹார்லி டேவிட்சன்.
அப்புறம் நம்ம ஏன் ஹீரோ ஹோண்டா கெட்டு போயிடும், ஹீரோ ஹோண்டாவில் வேலை பார்க்குறவனுக்கு வேலை கிடைக்காது, பஜாஜ் கெட்டு போயிடும், எல்லாம் கெட்டு போயிடும். எல்லாம் நம்ம ஆளுங்கெல்லாம் அந்த ஊர் வண்டியை வாங்குவாங்க. முதல் கொஞ்சம் நாளைக்கு கம்மி விலைக்கு கொடுப்போம், அப்புறம் ஏற்றுவான்.
ம்
ஸோ நம்ம அவனை டிபெண்ட் ஆகிடுவோம்.
ம்
அது மாதிரி ஆகிறதுக்கு நம்ம தடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மற்ற எந்த நாட்டையும் விட நமக்கு பெரிய சேலஞ்ச் இருக்குது. நமக்கு வந்து ஒரு 65% மக்களுக்கு வயசு 30க்கு கீழே. இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வேணும், இவங்க சம்பாதிக்கணும், இவங்க சாப்பிடணும். வெறுமனே பொருள் வாங்குறது இல்லை, சம்பாதிக்க வாய்ப்பு வேணும்னா வேலை வாய்ப்பு வேணும்.
ம் ம்
நமக்கு சிமெண்ட் கம்பெனி வேணும், ஆட்டோமொபைல் கம்பெனி வேணும், விவசாயம் வேணும், எல்லாம் நம்மக்கிட்ட ஒழுங்காக இருக்குது.
ம்
பெட்ரோல் மட்டும்தான் இல்லை, அதை மட்டும்தான் இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கோம். இல்லைன்னா நம்ம செல்ஃப் சஃபிஷியன்ட். நம்ம அதை வந்து திறந்து விட, உடச்சி விட, எல்லா காவா என்ன நீ உனக்கு பாத்தி வெட்டி கட்டி உனக்கு தனியாக ஒரு வரப்பு வச்சுன்னு இருக்க, உடச்சி விட எல்லாத்தையும் கலக்காங்கிறான்.
ம்.
நீ சாக்கடை வச்சிருக்கடா, நான் நல்ல தண்ணி வச்சிருக்கேன், ரெண்டையும் எப்படி கலக்க விடுவேன் நான்?
ஸோ இப்போ இதனால வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஒன்று இருக்குல்ல சார். டிரான்ஸ்போர்ட்டேஷனுடைய காஸ்ட், அதாவது இமிகிரேஷனுடைய காஸ்ட்ன்றது அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இப்போதைக்கு வந்து பொருள் போகிறதுக்கு என்ன காஸ்ட்டோ அதே காஸ்ட் தான், இதுக்கு அதுக்கும் தொடர்பு இல்லை.
ம்.
இன்ஃபேக்ட் கச்சா எண்ணெய் விலை குறையிறதுனால டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது.
Okay sir, okay. So அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் வந்து ட்ரம்ப் கூட நெடுங்காலமாக ஒரு நட்புறவிலேயே தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. இத்தனை நாட்களாக வந்து அவங்க எங்கே போனாலும் ஃபோட்டோஸ் ஒன்றா எடுத்துக்கிறது, நான் வந்துட்டு இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. ஆனால் இப்போ இந்த ஒரு விஷயத்துல கடன் அடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது இந்தியாவை வந்துட்டு மொத்தமாக எதிர்த்து இவ்வளோ பர்சன்ட் நான் வந்துட்டு உங்களுக்கு டேரிஃப் போடுறேன் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன சார்?
நலவாழ்வுக்காக இருக்காங்க. நம்ம 130 கோடி மக்கள், நம்ம நல்வாழ்வுக்காக நம்ம பார்க்குறோம். அவங்க எக்கனாமிக்ஸ் வேறு, ஜாகிரஃபி வேறு, அவங்களுடைய பிஸ்னஸ் வேறு, நம்ம வேறு. அதனால நட்புங்கிறது வேற, வியாபாரம்ங்கிறது வேற. ட்ரம்ப் பண்ணுறதுலாம் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ட்ரம்ப் வந்து அவங்க நாட்டுக்காக அவன் பண்ணியிருக்கான். நம்ம அவன் எல்லாம் மிரட்ட பார்க்குறான் பெரிய ஆள் மாதிரி, நம்ம மிரள மாட்டேன்றோம். இப்போ நிறைய நாடுகளை மிரட்டியே முடிச்சிட்டார் அவர் கதையை. இவருக்கு என்னென்ன அந்த 25க்கு நம்ம ஒத்துக்கிட்டோம்னா இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவார். இவர் நிறுத்தாத போகிற தான் தான் நிறுத்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பையன் திரும்ப திரும்ப சொல்கிறார், திரும்ப திரும்ப இல்லைன்றோம் நம்ம. இவர் இந்த மாதிரி வந்து இப்போ நான் பாருங்கள், இந்தியாவுக்கு 25% போட்டேன், அவன் ரஷ்யாலேருந்து வாங்குறது நிறுத்து, இல்லைன்னா 30 ஆக்குவேன் 40 ஆக்குவேன்னு நினச்சிட்டு இருக்காரு. ஒரு தனி முதலாளி மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து எரிச்சலே என்னன்னா, எதையுமே ஏன் ரொம்ப நேரம் பேசுகிறாங்கன்னு. இப்போ அவங்க சொல்லியிருக்காரு 25%. இந்தியாவுடைய பதில் என்ன தெரியுங்களா? We have taken note, we will consider the implication. வெறுத்து போயிட்டு இருப்பான் அவன். ஆவுன்னு கத்துவாங்கன்னு பார்த்தான். ஒருத்தன் ஓன்னு கத்திக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தன் நிதானமாக பதில் சொன்னால் எப்படி இருக்கும்? நம்ம நிதானமாக பொறுமையாக பதில் சொல்லிட்டு இருக்கோம், கத்திக்கிட்டு இருக்காரு.
இப்போ மோடி அவர்கள் வந்து இத்தனை நாளா எடுத்த முயற்சி அப்படின்றது வெளியில இருந்து பாக்குற மக்களுக்கு வந்துட்டு வீணாகிடுச்சோ அப்படின்ற ஒரு கேள்வியும் அச்சமும் இருக்கு. ஸோ வீணாகிடுச்சா?
இல்லை, இது வந்து அவர் எடுக்கிற முயற்சிங்கிறது வந்து தொடர்ந்து பண்ணணும். நம்ம வந்து இப்போது நம்ம ரெண்டு பேரும் கையை வச்சு தள்ளுறாங்கன்னு வச்சுங்களேன், இந்த போட்டி முடியவே முடியாது. அவன் தள்ளிக்கிட்டே தான் இருப்பான், நம்ம தடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். தள்ளிக்கிட்டே தான் இருப்போம், தடுத்துக்கிட்டே இருப்போம். மோடி போயிட்டாருன்னா அடுத்த பிரதமர் வந்தால் அவர் கை வந்து தடுக்கும். முன்னாடி மன்மோகன் தடுத்துக்கிட்டு இருந்தார். இந்திய மக்களுக்காக பேசுகிறவங்க கை இப்படித்தான் தள்ளும். அமெரிக்க மக்களுக்காக ஒபாமா இதான் பண்ணார். ஒபாமா வந்தோடனே ஜாப் கட்டு தான் சொன்னார்.
அமெரிக்காவில் அமெரிக்கர்களுக்கு தான் வேலை கொடுக்கணும்னு தான் அவர் எலெக்ஷனில் சொல்லிகிட்டே வந்தார். அது எதிர்கட்சி, அவனும் அதான் பண்ணான்.
ம். ம். ம்.
ஸோ ஒவ்வொரு நாடும் அவங்க நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பையும் வளத்தையும் உருவாக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அமெரிக்கா பாருங்கள், பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணுவான், பணம் கொடுப்பான், அவன் கடைசியாக காசு இல்லாத கதற போது காசை கொடுப்பான், அவனை வளர்த்துக்கிட்டே இருக்கான், நமக்கு எதிராக ஒரு ஆளை வச்சுக்கிட்டே இருக்கான். பாகிஸ்தானில் இருக்கிற எண்ணெய் வளத்தை அமெரிக்க நிறுவனங்கள் பெரிதாக்கி விற்க ஆரம்பிக்கும். யார் கண்டது வருங்காலத்தில் பாகிஸ்தானில் வந்து இந்தியா எண்ணெய் வாங்குற நிலைமை வரும்லாம் பேசியிருக்காரு. ஒரு நம்ம என்ன வாங்குவோமா?
பாகிஸ்தானிடமிருந்து. ம்.
அவன் ஏற்கனவே சிரமத்தில் இருக்கான், அவன் தூண்டி விட்டுட்டு இருக்கான், கொம்பு சீவி விடுறது.
ம். ம்.
பாகிஸ்தானையும் பயன்படுத்திக்கிட்டு எதிரிகளை அடிக்க முயற்சி பண்ணுறது, காசை மட்டும் கொடுத்துறது.
ம்.
இதுதான் அமெரிக்காவுடைய ஒரு பெரிய சாமர்த்தியமான திட்டம்.
இது வந்து ஒரு குள்ளநரி திட்டம் மாதிரி தான் நீங்க சொல்றது.
ஆமாம், குள்ளன்னா ரொம்ப குள்ள நெறி திட்டம்.
ஓகே. இப்போ வந்து நம்ம கூட நட்புறவு.
அவங்க குள்ள நெறின்னா கொஞ்சம் ஒளிச்சு பண்ணும், வெளிப்படையாக பண்ணுறாங்க.
ஸோ இப்போ வந்து மோடி அவர்களிடம் ட்ரம்ப் மெயின்டைன் பண்றது அப்படின்றது நாடக நட்பா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார்.
இதில் வந்து அரசியல் தலைவர்களுக்குள்ளார இயல்பான நட்பெல்லாம் தேவையே இல்லை. நல்ல நல்ல இணக்கம் இருந்தால் போதும். இதில் நட்பெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் சர்வீஸ் முடிச்ச பிறகு நட்பை வச்சுக்கோங்க.
ம்.
சர்வீஸில் இருக்கையில் you have role to play, you are heading a nation, your country's interest your first interest.
ம். ம்.
அப்படிங்கிற போது பர்சனல் சிநேகிதங்களை வச்சுக்கிட்டுலாம் அதை பண்ண முடியாது, பண்ணக்கூடாது.
ம்.
அது ப்ரொஃபஷனல்ஸாக இல்லை. அப்படி ஒரு ஸ்டேட்ஸ்மேன் நடந்துக்க மாட்டாங்க. அதனால அவர் அவங்களுக்காக பேசுகிறாரு, இவங்களுக்காக என்ன கூப்பிட்டா பேசுவாங்க, ஃபோன் அடித்தா எடுப்பாங்கங்கிறது தான் நட்பு.
ம்.
உடனே அடிச்சுக்க மாட்டாங்க, கொஞ்ச நேரம் அதை பற்றி விரிவாக பேச முடியும், மாற்று வழி இருக்கான்னு யோசிப்பாங்கங்கிறது தான் அவங்களுடைய முக்கியமான அடிப்படையே.
ம்.
காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாங்க, வேல்யூஸை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார், ட்ரம்ப் அவர்கள் வந்து வேலை வாய்ப்பு திட்டத்தை வந்துட்டு அந்த நாட்டு மக்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள், அதாவது இந்தியர்களை வந்துட்டு வேலையை விட்டு தூக்கி இருக்கிறாரு.
மாட்டாங்க. ஆமாம்,
இப்போ நம்ம நாட்டிலையுமே சரி, அமெரிக்க மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் நிறையவே இருக்குது. இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நிலை அதனால பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை இப்போ அதுதான் சொல்லியிருக்காரு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இவன் ஏற்றுமதிக்கெலாம் நிறைய நீங்கள் வந்து பேசுகிற, நீ ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க, ஃபேஸ்புக்கு கூகுளு யூடியூப்லாம் யாருதுப்பா, நாங்கள் இங்கே அதெல்லாம் பயன்படுத்தி உனக்கு எவ்வளோ காசு வருது அதெல்லாம் கணக்கு பண்ணுவோம் வா.
ம். ம்.
இப்போ சீனாவிலையும் தடை பண்ணிட்டானான்னு எனக்கு தெரியல, அவன் ஒத்து வர மாட்டான். அடுத்து இந்தியா தான், இங்கே தான் வந்து புதுசு புதுசாக நம்ம கிளம்பிட்டு இருப்போம். அதனால முயற்சி நம்மளதுல என்னென்னா, என்ன ஒரு நல்ல விஷயம்னா நிதானமாக பேசுகிற ஒரு தெம்பு நமக்கு இருக்குது.
ம்.
நமக்கு வந்து பதிலுக்கு பதில் ரிட்டாலியேஷன் அவன்கிட்ட பண்ண முடியாது. அவன் வந்து முட்டாள். நீங்கள் வந்து ஒரு பொல்லாதவனோட இருந்தெல்லாம் புரியாதவனோட இருக்க முடியாதும்பாங்க. பொல்லாதவனை ப்ரிடிக்ட் பண்ணலாம், இவன் தான் பண்ணுவான்னு சொல்லி. இவன் வந்து புரியாதவன் என்ன பண்ணுவான்னு தெரியாதுங்கிறதுனால அவங்களுக்கு அடி விழுந்தாலும் அவனுக்கு புரியாது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக நம்ம பண்ணணும். அதனால தான் இத்தனை ரவுண்டு போயிருக்குது.
ம்.
ஆனாலும் இந்தியா வந்து அதை வெளிப்படையாக சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சிறு குறு தொழிலுக்கும் விவசாயிகளுக்கும் நாங்கள் வந்து அதை உறுதியாக நிற்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமா சார், ட்ரம்ப் அவர்கள் வந்து யோசிச்சு செயல்படுவார் அப்படின்றத நம்புவோம். நன்றி சார்.
நன்றி.